أحب الصالحين ولست منه، لعلي أن أنال بهم شفاعة.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, பாசத்திற்குரிய மாணவ கண்மணிகளே, கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் புனித புர்தா ஷரீஃப் மஜ்லிஸை நிறைவு செய்து நாயகத்தை பற்றி நாலு நல்ல கருத்துக்களை பேச கேட்க வாய்ப்பளித்த உள்ளோனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். அருமையான மாணவ கண்மணிகளே, நம்முடைய ஹாஜிமார்கள் எல்லாம் காணக்கண் கோடி வேண்டும் காபாவை என்று கவிஞனின் வரிகளுக்கொப்ப அந்த காபாவை கண்டு களித்து ஆனந்த மகிழ்ச்சி அடைந்து ஹஜ்ஜினுடைய கிரிகைகள் கடமைகளை எல்லாம் நிறைவு செய்து பெரும்பாலான ஹாஜிகள் இப்ப எங்கு சென்றிருக்கிறார்கள்? ம- மதீனத்து மாநகரா மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளும் மதீனா ஷரீஃபிற்கு என்ன செய்திருக்கிறார்கள்? சென்றிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா நம்முடைய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை கபூல் செய்வானாக, ஹஜ்ஜம் மப்ரூராக ஆக்கி தருவானாக. நமது மதரசாவை சார்ந்த நிர்வாகிகள் குடும்பத்தார்கள் சகிதமும் கணிசமாக சென்றிருக்கிறார்கள். அவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக, அவருடைய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இப்பொழுது நாம் சொல்ல விளையக்கூடிய செய்தி என்னன்னா, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தபுரானி, தாருகுத்னி இந்த ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் ஹஜ்ஜ ஃபஸார கப்ரி, யார் ஹஜ்ஜி செஞ்சு என்னுடைய மன்னரையை என்ன கபூரை ஜியாரத்து செய்கிறாரோ, என்ன ஜியாரத்னா சந்திக்க வருகிறாரோ, பாத வஃபாத்தி, நான் வஃபாத்தானதுக்கு பிறகு ஹஜ்ஜி செஞ்சுட்டு என்ன ஜியாரத்து பண்றதுக்கு யார் வர்றாரோ, கான கமன் ஜாரனி ஃபீ ஹயாத்தி, என்னுடைய ஹயாத்துல எப்படி என்னை சந்திப்பாரோ அது போல அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு பேச்சு, நற்பேரு. நம்ம ஹாஜிகள்லாம் ஹஜ்ஜை முடிச்சுட்டு எங்க போயிருக்காங்க? மதீனா ஜியாரத்துக்கு போயிருக்காங்க, ஜியாரத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, என்னுடைய ஹயாத்துல எப்படி சந்திக்கிறாரோ அது மாதிரி அந்த சொல்றாங்க. என்ன ஆனாலும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு தான் இருக்கிறார்கள். உலக சடங்கிற்கு உலக சரியத்துக்கு நம்ம சொல்லும் பொழுது அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, மூத்தாயிட்டான்னு சொல்றோம். உங்களுக்கு இன்னொரு செய்தி இடை செய்தியா சொல்றேன். சஹீஹுல் புகாரில ஒரு செய்தி உண்டு. மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஊருக்கு புதுசு, கசாமுசான்னு சத்தத்தை உயர்த்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு. சின்ன பொடி கல்ல ஒரு ஆண்டை சொல்லி தூக்கி போட்டு அவளை அழைக்கிறாங்க, இஷாரா பண்ணி வர சொல்றாங்க. வந்தா மின் ஐன அன்துமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க இருந்து வர்றீங்க, எந்த ஊர் ஆள் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க மின் அகலி தாயிஃப், நாங்க தாயிஃப்ல இருந்து வந்திருக்கிறோம். அப்பதான் உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்களா, நீங்க வெளியூர் வாசியா போச்சு, லவ் குந்துமா மின் அஹ்லில் பலதி, நீங்க இந்த ஊர் ஆளா மட்டும் இருந்திருந்தா லஅவுஜஅதுகுமா, உங்களை நான் அடித்து காயப்படுத்தி இருப்பேன், சும்மா விட்டுருக்க மாட்டேன் சொல்லிட்டு ரீசன் சொல்றாங்க. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, தர்ஃபானி அஸ்வாதகுமா ஃபீ மஸ்ஜிதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல்ல நீங்க ரெண்டு பேரும் சப்தத்தை உயர்த்தியா பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், வெளியூர்னால உங்களை சும்மா விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நம்ம ஹதீஸை மேலோட்டமா சொல்லும் பொழுது பள்ளிவாசல்ல பேசக்கூடாது, சத்தத்தை உயர்த்தக்கூடாது. ஆனால் அங்கே கவனிக்க வேண்டும், ஆய்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு ஞானம் உள்ளவர்கள் அல்லவா, நாயகம் துயில் கொள்ளும் இந்த மஸ்ஜித் நபவியில் என்ன கசாமுசான்னு பேட்டி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னல்லதீன யகுத்தூன அஸ்வாத்தஹும் இந்த ஒதுங்க, இன்னல்லதீன யகுத்தூன அஸ்வாத்தஹும் இன்த ரசூலில்லாஹ். சூரத்துல் ஹுஜராத்தினுடைய நான் அடிக்கடி சொல்வதுண்டு, சூரா அல் ஹுஜராத் இருக்குல்ல குர்ஆன்ல, இந்த மொழியாக்கத்தை விளக்கங்களை நீங்கள் படியுங்கள். ஒரு ஆள் படிச்சால நாயகத்தினுடைய சிறப்பு என்ன என்பதை அல்லாஹ் தஆலா அந்த சூறால அருமையா சொல்லி தர்றான். என்ன நாயகத்தினுடைய தர்பார்ல சத்தத்தை உயர்த்தி பேசக்கூடாது. தாழ்வாக சப்தத்தை என்ன செய்யணும்? கம்மி பண்ணி தான் பேசணும், மெதுவா பேசணும். அப்படி நீங்க சப்தத்தை உயர்த்தி பேசினா என்ன ஆகும் தெரியுமா? அல்லாஹ் அந்த சூரா ஹுஜராத்துல சொல்றான், ஃபஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் சொல்லுங்க லா தஷ்உரூன். உங்கள் அமல்கள் என்ன ஆயிடும்? அல்லாஹ் அழிச்சிருவான் உங்களுக்கு தெரியாமல. அப்ப நாயகத்திற்கு முன்னால் சத்தம் போட்டு என்ன செய்யக்கூடாதுப்பா? பேசக்கூடாது. பேசினா என்ன ஆயிடுமா? நம்ம அமல்களை அல்லாஹ் அழிச்சிருவான். இது ஆயத்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல இருக்கும் போது மட்டுமல்ல, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணறையில் இருக்கும் பொழுது கூட உங்கள் சப்தத்தை உயர்த்தி பேசாதீர்கள், அப்படி நீங்க பேசினா உங்களை அடிச்சு போட்டு போடுவேன்னு செய்யலாம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொல்றாங்கன்னு சொன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மஸ்ஜிது நபவி ரம்மியமானது. ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்க நீங்க கேட்டு பாருங்களேன், என்ன மக்கா மதீனா ரெண்டையும் ஒப்பிட்டு கேட்டு பாருங்கள். மக்காவுல கசாமுசான்னு சத்தமா இருக்கும், மதீனாவில் என்னவா இருக்கும்? நிசப்தமாக இருக்கும். என்னவா இருக்கும்? ஏனென்றால் அல்லாஹ் சொல்லுகின்றான், அது அருமை நாயகம் துயில் கொண்டு இருக்கிறார்கள். நாம் மக்காவையும் நேசிக்கின்றோம், மதீனாவையும் என்ன செய்கின்றோம்? நேசிக்கின்றோம். ஆனால் நாம் மக்காவை பேசுவதை காட்டிலும் நம்மில் சிலர்கள் மதீனாவை அதிகமாக பேசுகின்றோமே. சில பேருக்கு குண்டை தூக்கி போட்ட மாதிரி இருக்கும். இப்போ உள்ள ஆளுக்கு புரியாது, என்னடா இது, இவன் என்ன விளங்கிட்டுனா மக்கால அல்லாஹ் இருக்கிறான், மதீனாவில ரசூல் இருக்கிறான், அல்லாஹ் எங்கே இருக்க, நம்மள்ட்ட இருக்கிறானேப்பா. இன்னல்லாஹ மானா. சில பேர் பாமரத்தனமா விளங்கி வச்சுக்கிட்டான், இந்த ஹஜ்ரத் மக்காவை விட மதீனாவை சிறப்பா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஏடா ஊடாம பேசக்கூடிய பாமர மக்கள் உள்ள ஜனம். சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லிம்ல ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா மதீனாவுக்கு போயிட்டு துஆ கேட்டாங்களாம், அல்லாஹும்ம ஹப்பிபி இலைனல் மதீனா, யா அல்லாஹ் எங்களுக்கு மதீனாவை எங்களுக்கு நேசமாக்கி கொடு அல்லாஹ், கஹுப்பினா மக்கா, மக்காவை எங்களுக்கு நேசமாக்குனது போலன்னு சொல்லிட்டு நிறுத்தல, புலிஸ்டாப் வைக்கல நாயகம் கமா வைக்கிறாங்க. அவ் அஷத்த, இது எந்த ஹதீஸ்ல வருது? முத்தஃபகுன் அலைஹின்னு சொல்றாங்க. முத்தஃபகுன் அலைஹின்னா புகாரி முஸ்லீம்ல உள்ள ஒரே வாசகம். புகாரில வருது, முகா முஸ்லீம்லயும் வருது, சஹீஹ் முஸ்லீம்ல வருது. சல்லாஸ் என்ன சொல்றாங்க தெரியுமா? எங்களுக்கு மக்காவை நாங்கள் நேசித்தது போலன்னு சொல்லிட்டு அதை விட கூடுதலாக அவ் அஷத்த, எதை விட மக்காவனுக்கு பிரியப்படுறோம்ல, அதை விட என்ன எங்களுக்கு கூடுதலாக மதீனாவை நேசம் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடு அல்லாஹ் என்று நாம் என்ன செய்யறோம்ப்பா? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டிருக்கிறார்கள். அந்த துஆவினுடைய விளைவாகத்தான் நாம் அதிகமாக மதீனாவை என்ன செய்கின்றோம்? நேசிக்கின்றோம். மதீனாவை காண வேண்டும் என்று நாம் ஆவலா துடித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா மதீனா ஜியாரத்தினுடைய பாக்கியத்தை நமக்கு அடிக்கடி தருவானாக.
ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு சென்று மதீனா ஷரீஃபிலே ஓதக்கூடிய சலவாத்துக்களையும் சலாமையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நாம் அருமை மாணவ கண்மணிகளை, பெரியோர்களை, தாய்மார்களை, நாம் இப்பொழுது ஓதிய புர்தா ஷரீஃபிலே இமாம் முகமது ஷரபுத்தீன் பூஸ்ரி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்க அழகா ஒரு வரியில கவிதை படிப்பாங்க. லா தீப யாதிலு துர் பவ்வம்ம ஆகுமஹு. ஓதுங்க. லா தீப யாதிலு துர் பவ்வம்ம ஆகுமஹு தூபா லிமுதஷிகின் மின்ஹு வ முல்ததிமி மௌலாய ஸல்லி வ சல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். என்ன சொல்றாங்க கேட்டா, அருமை நாயகத்துடைய திரு உடலை நபிமார் ஒண்ணு விளங்கிருங்க, ஹதீஸ்ல வருது, நபிமார்கள் உடம்ப மண்ணு என்ன செய்யாது, திங்காது, மண்ணுக்கான ஹராமாக்கிட்டான் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய திரு உடலை, அந்த அவருடைய எலும்புகளை அணைத்து கொண்டிருக்கிறதல்லவா அந்த மதீனத்து மண்ணு, அதற்கு நிகராக இந்த உலகத்தில் எந்த வாசனமுமே கிடையாது. அப்படிப்பட்ட வாசனம். சுப்ஹானல்லாஹ். சொல்லிட்டு சொல்றாங்க, தூபா சோபனம் உங்க உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும், லி முன்தஷிகின் மின்ஹு வ முல்தகிமி, அந்த புண்ணிய பூமியா பூமா நபியை அணைத்துக் கொண்டிருக்கும் சுமந்து கொண்டிருக்கும் மதீனாவை யார் முக்தி முகருகிறாரோ அந்த புனிதருக்கு சோபனம் உண்டாகட்டும் என்று வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். அந்த வாழ்த்தை பெற்றவர்களாக அல்லாஹ் ஹாஜிகளை ஆக்கி தருவானாக. நமக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் வாழிப்பானாக. அப்படின்னு சொல்லுங்கம்மா. ஐயம் நாகூர் ஹனீஃபா பாட்டுல படிப்பார், கண்ணான மதீனாவே சொன்னாலே வாய் மணக்கும். மதீனாவை சொன்னாலே நம்ம வாய் என்னப்பா மணக்கும் சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன பொன்னான நபிநாதர் புகழ் பாட நாவினிக்கும் கலை மனம் வீசும் மதீனா, புனித கலை மனம் வீசும் மதீனா. மதீனாவை சொன்னாலே வாய் மணக்குண்டு. கவிஞரின் வரிகள் ஆகா அழகான வரிகள். ஆகவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய துயில் கொண்டிருக்கக்கூடிய மதீனா ஷரீஃபை நாம் அதிகம் நேசிப்போமாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவுடைய பூமி மண் இருக்கு பாத்தீங்களா, சுபஹானல்லாஹ், மகத்துவமான மண்ணு. ஹதீஸ சொல்லிக்கிட்டே போகலாம். ஈமான் ஒதுங்கும் இடம் எங்கதான்? மதீனா தான்.
யார் தஜ்ஜால் வந்து உலகம் ஃபுல்லா சுத்தி குழப்பம் பண்ணுவானே, எங்க உள்ள போக முடியாது, மதீனாவுக்கு நாம போக முடியாது. அவ்வளவு ஹதீஸ் இருக்கா. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாலிக் இமாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? புகாரி இமாமுக்கெல்லாம் முந்தி இவங்க முஹத்தீஸ் இமாம், ஃபிக்ஹுடைய இமாம் மட்டுமல்ல, முதல் முஅத்தாங்கிற, நான் சொல்றது ஹதீஸ்களுக்கு அத்தா இருந்த மு அத்தா தான், அதுதான் முதல் கிதாபு. மாலிக் இமாமுடைய வரலாறு ஒருத்தன் படிச்சாலே போதும், நாயகத்தினுடைய முஹப்பத்தும் மதீனா நகரிலே எப்படியெல்லாம் மாண்போடு கண்ணியத்தோடு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் இருந்தாங்கன்னு விளங்க முடியும். அது சுருக்கமா சொல்றேன். மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் ஹதீஸ் பாடம் நடத்துவாங்களா மஸ்ஜித் நபவியில நடத்துனா சுப்ஹானல்லாஹ் அப்படி ஒதுவோட நடத்துவாங்களா, ஆட மாட்டாங்க, அசைய மாட்டாங்க அசைய மாட்டாங்க. நாயகத்துடைய ஹதீஸ்ல அவ்வளவு ஒழுக்கமா அதவு மரியாதையோடு ஓதி கொடுப்பாங்களாம். ஒரு நாள் முகமெல்லாம் மஞ்சளிச்சு போயிடுச்சு. பார்த்தா என்னன்னு பார்த்தா ஒரு தேடு ஒரு சட்டைகள் உட்கார்ந்து பல தடவை கடிச்சிருக்கு. பாடம் முடிச்சுட்டு எடுக்கிறான். அப்புறம் பார்த்து தேடு கடிச்சிருக்கு. நம்மனா என்ன, ஒரு கொசு கட்டிட்டாலே தொழுகும் போது நம்மளை தட்டி விடக்கூடிய ஒரு முகம் இருக்கு. ஆ ஊ அப்படின்னு தேடு கடிச்சுக்கிட்டு இருக்கு. எப்ப ஹதீஸ் பாடம் நடத்தும் பொழுது மாலிக் இமாம் ரஹ்மத்துல்லாஹி. அப்புறம் சொன்னாங்களா மாணவர்கள், உஸ்தாத் என்ன உஸ்தான் கேட்கும் போது, நாயகத்துடைய ஹதீஸ் அல்லவா நான் பாடம் நடத்தி கொண்டிருக்கேன், அதுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மாலிக் இமாம் மதீனா ஷரீஃப்ல ஒரு நாள் கூட வாகனத்தில் போக மாட்டாங்களாம். மேல ஏறிக்கிட்டு ஒய்யாரமா, அந்த காலத்துல வாகன வாகனம் எது, ஒட்டகம் குதிரை, இதுல போக மாட்டாங்களாம். நாயகம் இருக்கக்கூடிய பூமியில நான் ஒய்யாரமா போகணுமான்னு கேட்பாங்களாம். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்லவா, சுப்ஹானல்லாஹ், மாலிக் இமாம் மதீனாவுல நடக்கும்போது செருப்பு போட மாட்டாங்களாம். ஏன்? நாயகங்கள்லாம் நடந்திருப்பார்கள் அல்லவா, நாயகத்தினுடைய திருப்பாதம் பட்ட இந்த புண்ணிய ஸ்தலத்துல நாம செருப்பு போட்டு நடக்கணுமான்னு அவ்வளோ அன்பு மரியாதை யாருக்கு? மாலிக் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அலைஹி அவர்களுக்குன்னா நம்மளாம் சாதாரண ஆட்கள். நாம எவ்வளவு நாயகத்தின் பாசம் வச்சிருக்கோம். இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் புக்கு இருக்குல்ல, நம்ம பாத்தீங்களா? அதுல நாலு வாணியம் இருக்கு. நீங்க எதை தேடினாலும் கிடைக்கும், தமிழ்ல இருக்கு. மர்ஹூம் எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி எழுதியிருக்கிறாங்க. அதுல எழுதுறாங்க, அந்த காலத்துல அப்துல் ரஹீம் அல் புருஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று அவங்க சொல்றாங்க. பெருமானார் மீது பேரன்பு கொண்டவர்களை தலைவர் என்று எழுதுகின்றார். அந்த அப்துல் ரஹீம் புருஇ ரஹ்மத்துல்லா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அன்பு பாசம் கொண்டவங்களாம். மதீனாவுக்கு ஜியாரத்துக்கு போகணும்னு அவ்வளவு வெறித்தனமான அன்போடும் ஆசையோடு இருக்கிறாங்க. ஒரு வழியா உள்ள போறாங்க. போகும் பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவினுடைய கவர்னருடைய கனவில் தோன்றி, என்ன பார்க்கறதுக்கு ஒரு ஆள் இந்தியாவில இருந்து வந்திருக்கிறாரு, அவர் உள்ள என்ட்ரி பண்ணாதீங்க அப்படின்ட்டா, உள்ள விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னென்ன அடையாள லட்சணத்தோடு இருப்பார் சொல்லிட்டாங்க. கனவுல வந்து கவர்னர் நாயகம் கட்டளை போட்டிருக்காங்க சொல்லிட்டு அவரை கண்டுபிடிச்சு நீங்க உள்ள வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பி விட்டாங்க.
இது எழுதுறாங்க. ஆனா கூடுதலா நம்முடைய பெரியவர்கள் சொல்லுவாங்க, அவர் அடுத்த நாள் என்ன செய்வாராம், வேடம் தரித்து அடுத்த நாள் என்ன செய்வாராம், ஒரு ஒட்டக சாமான்களா ஏத்தி போட்டு போவாங்கல்ல, அதுல ஒரு ஆட்ட பேரம் பேசி என்னை எப்படியாச்சும் சாமானோட சாமான்களா போட்டு லக்கேஜோட போய் உள்ள சேர்த்துருங்க. ஆனா நாயகம் மீண்டும் மீண்டும் கனவில் வந்து இந்த அடையாளத்தோடு இப்படி வருகிறார், என்ன என்ன பாக்குறதுக்கு அவர் உள்ள அனுமதிச்சிடாதீங்க, உள்ள அனுமதிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவர் துவண்டு போய் என்னடா அது, இத்தனை நாள் கனவு கண்டு காதல் கொண்டு கண்மணி நாயகத்தை காண வந்தார், உள்ளே அனுமதி இல்லாமல் இந்த கவர்னர் பணியாட்களோடு வந்து நம்மை பத்தி விடுகிறார் என்று மதீனா ஷரீஃபினுடைய எல்லையில் இருந்து ஓரத்தில் இருந்து அழுதழுது கண்ணீர் வடித்து கவலையோடு அல்லாஹ்வுடைய சமூகத்தை சேர்ந்து விடுகின்றார், இறந்து போய் விடுகின்றார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கவர்னருக்கு சற்று குழப்பம்தான். நாயகம் திருக்காட்சி தருகிறார்கள். கவர்னர் சொல்றாங்க, ஏன் தெரியுமா அவரை உள்ளே வர வேண்டாம் என்று சொன்னேன், என்னை மீது அவர் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார். ஒரு கால் அவர் உள்ளே வந்தால் என்னுடைய கபரை பிளந்து நானும் அவர் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறேன். அந்த அன்பின் மிகுதியால் என் மீது அவர் பாசம் வைத்திருக்கிறார், நானும் அவர் மீது பாசம் வைத்திருக்கிறேன். கபரை பிளந்து நான் எழுந்து அவரை ஆறத்தழுவி விடுவேன். இப்படி செய்தால் நியதிக்கு மாற்றமாகிவிடும், ஷரியத்துக்கு மாற்றமாகி போய்விடும் என்பதற்காகத்தான் அவரை நான் உள்ளே வர வேண்டாம் என்று சொன்னேன் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது அவர் ஆன்ம உலகத்திலே இருக்கிறார். நாங்கள் சந்தித்துக் கொள்வோம் என்று தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவர்னருடைய கனவிலே ஆசுவாசப்படுத்தி விளக்கம் தருகிறார்கள் என்ற செய்திகள் எல்லாம் பார்க்கின்றோம். ஆகவே மதீனா ஷரீஃபினுடைய மண், மதீனாவுக்கு பெயர் அந்த காலத்தில் யஸ்ரிப், அப்புறம் நிறைய பெயர் உண்டு, தாபா, தைபா, மணமான பூமி, சுத்தமான பூமி, என்ன அப்படி பல பெயர்களை கொண்ட பெருமானார் மீது அன்பு கொண்ட மதீனா, பெருமானார் மீது அந்த அந்த மதீனாவுல கற்களோடு என்ன செய்திருக்கிறது, அன்பு கொண்டிருக்கிறது. அந்த மதீனாவை நாம் நேசிக்க வேண்டும். அந்த மதீனா ஷரீஃபுக்கு நாமும் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் ஜியாரத்திற்கு போக வேண்டும். என்ன மன்சார கப்ரி வஜபத் லஹு ஷஃபாஅதி, யார் என்னுடைய கபரை ஜியாரத்து செய்கிறாரோ என்னுடைய ஷஃபாத் என்ற பரிந்துரை அவருக்கு கட்டாயம் உண்டு என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆகவே ஜியாரத்து செய்யும் பொழுது நாயகத்தை அவருடைய ஷஃபாத் நமக்கு கிடைக்கிறது, அன்பு கிடைக்கிறது, பாசம் கிடைக்கின்றது. அதனால் தான் நாம் அடிக்கடி என்ன ஓதுகின்றோம், ரப்பி வர்சுகுனா ஜியாரத்தஹு கப்ல கப்தி ரூஹி வல் குர்ஜி ஸல்லி யா ரப்பி அலல் ஹாதி லிசபீலில் ஹக்கி வல் ஃபரஜி. ரப்பே, எங்களுக்கு எங்க உயிர் பிரியறதுக்கு முன்னால பெருமானாருடைய ஜியாரத்துடைய பாக்கியத்தை ரிஸ்காக்கி கொடு அல்லாஹ் நம்ம என்ன செய்யறோம்? துவா கேட்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவாவை கபூல் செய்வானாக. நாமும் ஜியாரத் பெருமானாருடைய ஜியாரத்துடைய பாக்கியத்தை பெறக்கூடியவர்களாக நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
صالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.